Monday. The Gospel of the Day. To the Lord our God belong mercy and forgiveness. Daniel chapter 9, verse 9. During Lent, when we are examining our inner selves and our relationship with the Lord, we feel afraid of our sins and fail to acknowledge them. But when we hear from God's word that to the Lord our God belong mercy and forgiveness, then we can approach Him in humility and love, for we know He forgives. Confession heals, confession justifies, confession grants pardon of sin. All hope consists in confession. In confession, there is a chance for mercy. Saint Isidore of Seville.
மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா. ஆண்டவர் ஆன்மாவை விரும்புகின்றார், மாண்டிட்ட ஆன்மாவை தேடுகின்றார். அண்டிடும் பாவிக்கு அருளுகின்றார், நேரில் வேண்டிடும் துரோகிக்கு இறங்குகின்றார். ஆண்டவர் ஞானத்திற்கினிமையுண்டு, கண்டிக்க காலத்தை கடத்துகின்றார். கண்டித்து கருணை சொல் கூறுகின்றார், பாவி திருந்திட அருள் கொடை வழங்குகின்றார். குற்றங்கள் இல்லையே என்று சொன்னால் நம்மை தானே மாற்றி நலிந்திடுவோம். குற்றங்கள் அனைத்தையும் எடுத்துரைத்தால் தேவன் குற்றத்தை மன்னித்து வாழ்வளிப்பார். மன்னிப்பு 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 தேவா, மன்னிப்பு மன்னிப்பு தாருமே இறைவா, மன்னிப்பு தாருமே இறைவா.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்தாவின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
கிரேசல் அன்பாண்டவர்களே, தவக்காலம் இரண்டாம் வாரம் என்னும் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்புக்கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும், அந்தோணிசாமி, தெரசப்பா, ரிச்சர்ட் இவர்களுக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதரரே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமைகளில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான பரிசுத்த மரியாளையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதரரே உங்களையும் நம் தேவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் அமைதி இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். நாங்கள் பாவம் செய்தோம், வழி தவறி நடந்தோம். இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். என் தலைவரே, நீர் மாட்சிமிக்க அஞ்சுதற்குரிய இறைவன். உம் மீது அன்பு கொண்டு உம் கட்டளையின்படி நடப்பவர்களுடன் நீர் செய்து கொண்ட உடன்படிக்கையை காத்து அவர்களுக்கு பேரன்பு காட்டுகின்றீர். நாங்கள் பாவம் செய்தோம், வழி தவறி நடந்தோம், உம் கட்டளைகளையும் நீதி நெறிகளையும் கைவிட்டோம். இறைவாக்கினர்களாகிய உம் ஊழியர்கள் உமது பெயரால் பேசியதற்கு நாங்கள் செவி கொடுக்கவில்லை. நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம். எங்கள் தலைவரும் கடவுளும் ஆகிய உம்மிடத்தில் இரக்கமும் மன்னிப்பும் உண்டு. நாங்களோ உம்மை எதிர்த்து நின்றோம். எங்கள் கடவுளாகிய ஆண்டவர் தம் ஊழியர்களான இறைவாக்கினர் மூலம் தம் திரு சட்டங்களை அளித்து அவற்றின் வழியில் நடக்குமாறு பணித்தார். நாங்களோ அவரது குரல் ஒலியை ஏற்கவில்லை. இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு கடவுளே எங்களை விடுவியும்.
எம் மூதாதையரின் குற்றங்களை எம் மீது சுமத்தாதேயும். உம் இரக்கம் எமக்கு விரைவில் கிடைப்பதாக. எங்கள் மீட்பராகிய கடவுளே, உமது பெயரின் மாட்சியை முன்னிட்டு எங்களுக்கு உதவி செய்தருளும். உமது பெயரை முன்னிட்டு எங்களை விடுவித்தருளும். எங்கள் பாவங்களை மன்னித்தருளும். கொலை தீர்ப்பு பெற்றோரை உம் புய வலிமை காப்பதாக. அப்பொழுது உம் மக்களும் உமது மேய்ச்சலின் மந்தையுமான நாங்கள் என்றென்றும் உம்மை போற்றிடுவோம். தலைமுறை தோறும் உமது புகழை எடுத்துரைப்போம்.
ஆயன் தன் மந்தையை காப்பது போல ஆண்டவர் நம்மை காத்திடுவார். ஆண்டவரே, நீர் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன, நிலை வாழ்வும் அளிக்கின்றன.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, உமக்கு மகிமையை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராயிருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவர்களாயிருங்கள். பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். மற்றவர்களை கண்டனம் செய்யாதீர்கள், அப்போதுதான் நீங்களும் கண்டனத்துக்கு ஆளாக மாட்டீர்கள். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள். கொடுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
The standard you use will be the standard used for you. நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையால் உங்களுக்கும் அளக்கப்படும். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இட்டார் பெரியோர் இடாதோர் இழிகுலத்தோர் ஈதல் இசைபட வாழ்தல் ஊதியம் அல்ல பிறர்க்கு. இவைகளெல்லாம் நாம் சிறுவத்திலிருந்தே படித்து வருகின்ற வழிமொழிகள், வாழ்க்கைக்கான கல்வி. அவைகளை முழுமையாக ஏற்று வாழ்தல் வேண்டும். பெரியோர் சொல் கேள், அவர் சொல்வதை செய்யுங்கள், அவருக்கு செவி சாயுங்கள் என்றெல்லாம் நேற்று சிந்தித்தோம், தியானித்தோம், ஜெபித்தோம். அத்துடன் சேர்ந்து நீதி நெறி நூட்கள், நமக்கு சொல்லித் தருகின்ற ஆசான்கள், இவர்கள் குரலுக்கும் செவிமடுக்க வேண்டும். அவைகள்தான் நல்ல வகையிலே நம்மை தட்டி கொடுத்து நம்மை வழி நடத்துகின்றன. இடரை களையும் எந்தாய், பிறர் இடர் நான் களைந்திட அருள்வாய், அடைந்தவருக்கருளும் அப்பா, அவர் அச்சம் யான் தீர்த்திட அருள்வாய். எனக்கு ஏற்படுகின்ற இடர் அது பிறருக்கு இடராக இருக்கும் பொழுதும் அதையும் நான் களைய வேண்டும். ஆகவேதான் வழியிலே ஏதாவது முள், கல் அல்லது பாதத்தை பாதிக்கக்கூடிய பொருட்கள் இருந்தால் அதை அப்புறப்படுத்த வேண்டும். குப்பையாக இருந்தால் உடனடியாக குனிந்து அதை எடுத்து குப்பை தொட்டியில் போட வேண்டும். நிறைய பேர் நம்முடைய ஆலயத்துக்கு வராங்க. இப்போ தவசு காலம், எல்லாம் சிலுவை பாதை தானே செய்ய வராங்க, ரைட்டு. கோயிலுக்கு தானே வராங்க, சரி தான். கோயில் சுத்தமாக தானே இருக்குது, அதே போல் இருந்துட்டு போகணும் இல்லையா? அப்படியே குப்பைகளை போட்டு விட்டு செல்கிறோமே, பயன்படுத்துகிறோம். நீ போட்ட குப்பையை கூட எடுத்து போடவில்லை என்றால், சுத்தம் செய்யவில்லை என்றால், அல்லது என்ன செய்ய வேண்டும்? அதற்கு பொறுப்பானவர்கள் செய்ய வேண்டும். பிள்ளைங்களை கூட்டிட்டு வருவாங்க டூருக்கு, இந்த மாதிரி எக்ஸ்கர்ஷன் மாதிரி கூட்டிட்டு வருவாங்க. பிள்ளைங்களை லஞ்ச் சாப்பிடுவாங்க, பிள்ளைங்க குப்பை போடும். ஆசிரியர்கள் என்ன செய்வாங்க? எல்லாம் சேர்ந்து பெரியவங்கெல்லாம் சேர்ந்து அதை எடுப்பாங்க. அவங்க பொறுப்பு. அப்படித்தானே செய்யணும். அவைகளை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இடரை களையும் எந்தாய், பிறர் இடர் நான் களைந்திட அருள்வாய். பிறருக்கு எதெல்லாம் இடராக இருக்கிறதோ அதை நான் களைவதற்கு உதவி செய்வாய். அடைந்தவருக்கு அருளும் அப்பா. யாரெல்லாம் அவரை ஆண்டவரை நாடி தேடி வருகிறார்களோ அவர்களுக்கு அருளை தாரும் அப்பா, அவர் அச்சம் யான் தீர்த்திட அருள்வாய். சில பேரு இந்த ரெக்கமெண்டேஷனுக்கு கூட்டிட்டு வருவாங்க. வரவங்க பயப்படுவாங்க பார்க்கறதுக்கு. எனக்கு பழக்கம் இல்லை, எனக்கு தெரியாது, நீங்க போய் பேசி எனக்கு ஆவணம் செய்யுங்கள், ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா செய்யணும் வேண்டும்.
அப்பா, அவர் அச்சம் யான் தீர்த்திட அருள்வாய். அப்படிப்பட்டவர்களுக்கு நான் அந்த பயத்தை போக்கி நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். அவர்களுடைய அச்சம் யான் தீர்த்திட அருள்வாய். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அதுதான் நல்ல மனது. என்னுடைய தாய் தகப்பனோ என்னுடைய மூதாதையரோ செய்த தவறுகள் என்னையும் பாதிக்கும். ஊழ்வினை தீவினை, நான் செய்யற தீவினை எனக்கும் பாதிக்கும், என் பிள்ளைகளையும் பாதிக்கும். நன்மையும் தீதும் பிறர் தர வாரா. நான் செய்யறது தான் வரும். நான் நல்லது செஞ்சேன்னா நல்லது நடக்கும், தீயனை செய்தா தீயதான் நடக்கும். மாற்று கருத்து இல்லை, மாற்ற முடியாது. ஆகவே இந்த தீவினைகளை தீர்த்திட, இந்த பயத்தை போக்கிட நான் முன்னின்று அவர்களுக்காக பரிந்து பேசுவேன். புனிதர்களுடைய பிரார்த்தனை இதுதானே. புனிதர்களுடைய பரிந்து பேசுதல் ஏன் அவர்களிடம் கேட்கிறோம்? அவர்களும் சேர்ந்து நமக்காக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் என்று சொல்லும் பொழுது இதனுடைய அடிப்படையில் தான். It is better to reach out a helping hand than to point a critical finger. அபயக்கரம் நீட்டுதல் சுட்டும் விரலை விட சிறந்தது. உதவி செய்வோம். ஏன் பயப்பட்டாய் என்று ஆண்டவர் இயேசு ராயப்பருக்கு அபயக்கரம் நீட்டி மூழ்கவிருந்த ராயப்பரை தூக்கி எழ வைக்கிறார். எப்பொழுது அவருடைய குறிக்கோள் இயேசுவை நோக்கி இருந்ததோ அவர் மூழ்கவில்லை, தண்ணீர் மீது நடந்தார். குறிக்கோளும் இலக்கும் மாறிய பொழுது தண்ணீரில் மூழ்குகிறார். அப்பொழுதுதான் இயேசு அபயக்கரம் நீட்டுகிறார். ஏன் அவிசுவாசி என்ன மூழ்கி தொலை செத்துப்போ அப்படின்னு சொல்லல. பல சமயங்களில் நாம் அப்படித்தான் சொல்வோம். நல்லா படு, உனக்கு வேணும், இதுவும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு கரிச்சு கொட்டுறமே, சரி அல்ல. With every creature according to the nobility of its nature, the more it indwells in itself, the more it gives itself out. அனைத்து படைப்புகளும் தத்தம் மகிமைக்கேற்ப அதனுள்ளே இருக்கும் மாண்பை வெளிக்காட்டுகிறது. ரோஜா செடி எடுங்க, அழகிய மலரை தன்னிடம் இருப்பதை கொடுக்கிறது. அழகிய மலர், நல்ல வாசம். படைப்பு பொருட்கள் எல்லாமே இப்படித்தான் தங்களிடம் இருக்கக்கூடிய மிக சிறந்தவற்றை இந்த உலகிற்கு மனிதனுக்கு கொடுக்கிறது. நான் கொடுக்கிறேனா? படைப்பிலே சிகரமாயிற்றே நான். ஆகவே நான் என்னில் இருக்கக்கூடிய மிக சிறந்தவற்றை இறைவனுக்கோ சமுதாயத்திற்கோ பிறருக்கோ கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நான் வாழ்வது எனக்காக அல்ல.
இந்த வாழ்வானது பிறருக்காக, இறைவன் கொடுத்த இந்த வாழ்வை பிறருக்கும் நலம் தரக்கூடிய வகையிலே வாழ வேண்டும். நான் செய்கின்ற பணியானது பிறருக்கும் பலனளிக்க வேண்டும். நமக்காக பூசை வச்சுட்டு போயிடலாம், சென்று வாருங்கள், பூசை முடிஞ்சது, 10 நிமிஷத்துல பூசை முடிச்சிடலாம். பாட்டா ஒன்றும் தேவையில்லை, பிதாசுதன் போட்டோமா முடிச்சிடலாமே. அது அல்ல, இது இன்னும் எத்தனை பேருக்கு சிறப்பாக போய் சேர வேண்டும், அதற்கு இன்னும் என்னென்ன சிறப்புகளை செய்து கொண்டிருக்க முடியும், செய்வோம். காலையில மாடு எஞ்சி அம்மான்னு தான் கத்தும், கோழி கொக்கரகோன்னு விடிஞ்சிருச்சுன்னு சொல்லும். ஆண்டவரே உமக்கு நன்றி, பிரைஸ் லார்ட் சொல்லாது. நம்ம தான் சொல்ல முடியும், சொல்ல வேண்டும் அல்லவா? அனைத்து படைப்புகளும் தத்தம் மகிமைக்கேற்ப அதனுள்ளே இருக்கும் மாண்பை வெளிக்காட்டுகிறது. Charity has severe words for those who flatter, serene words for those fight you, warm words for those who are weary, strong words for those who are suffering, clear words for those who are blind, crushing words for those who are proud, bucket full of water, a stick for those who sleep. எல்லாம் சொல்லிட்டு கடைசியில வந்து சொன்னாங்க பார்த்தீங்களா? அன்பானது முகத்துதி செய்வோருக்கு கண்டிப்பான வார்த்தையும், சண்டையிடுவோருக்கு சாந்தமான வார்த்தையும், களைத்து போனவருக்கு அனுதாபமான வார்த்தையும், துன்பப்படுவோருக்கு பலம் தரும் வார்த்தையும், ஆணவமுள்ளவருக்கு அழுத்தமான வார்த்தையும், பார்வையற்றவருக்கு வெளிப்படையான வார்த்தையும், தூங்குபவருக்கு கோலும் வாளி தண்ணீரும். அப்பதான் தூக்கத்திலிருந்து எழுப்ப முடியும் சோம்பேறித்தனத்தை விட்டு. செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, your love brings freedom and pardon. Fill me with your Holy Spirit and set my heart free, that nothing may make me lose my temper, ruffle my peace, take away my joy, nor make me bitter towards anyone. அன்பு இயேசுவே, உமது அன்பு விடுதலையையும் மன்னிப்பையும் அளிக்கிறது. உமது தூய ஆவியால் எங்களை நிரப்பி எதுவும் எங்கள் குணநலனை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை இழக்காமலும் பிறருக்கு கசப்பை கொடுக்காமலும் இருக்க அருள் புரியும். இந்த தவ காலத்திலே நாங்கள் ஏறெடுக்கின்ற தவ முயற்சிகள், நோன்பு நிகழ்ச்சிகள், நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல காரியங்கள், பிற சிநேக செயல்கள், இவைகளின் வழியாக எங்களுடைய துர்குணங்களை அடக்கி நாங்கள் குறைகளை குறைத்து நிறைகளை வளர்க்க உதவி செய்திடலாம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
வருவாய் இறைவா, விரைவாய் என்னில் வா, வந்தருள்வாய் என் தேவா, வரம் தந்தருள்வாய் என் தலைவா. எந்த உள்ளம் உறைந்திட உன்னில் நானும் நிலைத்திட வருவாய் என் தேவா. எந்தன் வாழ்வு உம் பணி செய்ய, எந்த எண்ணம் உன் வழி செல்ல, என் உள்ளம் வாராய் உன் அருள் தாராய், உன் பணி செய்ய வலிமையை அருள்வாய். என் உள்ளம் வாராய் உன் அருள் தாராய், உன் பணி செய்ய வலிமையை அருள்வாய்.
நன்றி எழுந்து நிற்போம், ஆசி பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.
நன்றி.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.